அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அமீரகத்தில் வாழும் தமிழக மக்களுக்கு ஒரு சுல்தானாக வலம் வரும் இறை அச்சம் கொண்ட நல்ல உயர்ந்த பண்புகளையும் கொண்ட ஒரு நல்ல மாமனிதர், குவைத்தில் முன்னேற துடிக்கும் இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடியாக திகழ்பவர், உழைப்பால் உயர்ந்த முத்துப்பேட்டையின் உலக நாயகர், தொழிலதிபர் ஜனாப் டாக்டர் எஸ்.எம். ஹைதர் அலி அவர்களுடைய உம்ரா சர்வீஸினுடைய புதிய ஆஃபீஸ் திறப்பு விழா தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. ஏற்கனவே வந்து அவங்க ஆஃபீஸ் பக்கத்தில் தான் அந்த ஆஃபீஸ் வந்து இருந்துச்சு, அந்த பக்கத்து ரூமில். இப்போ அதை வந்து ஒரு புதிய அளவில் வந்து ஒரு புதிய அழகான பிரம்மாண்டமான ஒரு ஆஃபீஸாக உருவாக்கி உம்ரா சர்வீஸுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட கம்ப்யூட்டரு அந்த ஆட்களெல்லாம் அங்கே இருத்தி அதுலேருந்து உம்ரா சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆஃபீஸ் திறப்பு விழா வந்து நடந்துச்சு. 8/6 அதாவது சனிக்கிழமை 7 மணி போல் அந்த இது நடந்துச்சு. உம்ரா சர்வீஸ் ஆஃபீஸ் இந்த புதிய பொலிவுடன் வந்து திறப்புலாம் நடந்துச்சு. எனக்கும் அதில் போய் ஜாயின் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிது. இன்ஷா அல்லாஹ் எப்பவும் போல் வந்து உம்ரா சர்வீஸ் வந்து ஹஜ் பெருநாள் கழிஞ்சு வந்து உம்ரா சர்வீஸ் அங்கே வந்து நடக்கும்.
சபை நிறைவேற்றி நான் உம்ரா சர்வீஸை வந்து சிறப்பான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதனுடைய எல்லா ஏற்பாடுகளும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கான அதாவது அதிக கட்டணம் இல்லாமல் சேவை அடிப்படையில் உங்களுக்கு வந்து எம்ஏ ஹைதர் குழுமம் வந்து இந்த உம்ரா பயணத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மேற்கண்ட உள்ள தொடர்புகளுக்கு வந்து நீங்கள் அந்த டிவிஎஸ்னுடைய ஹைதர் குழுமத்தை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணாலே போதும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து அந்த அதனுடைய விரிவாக்கத்தை பற்றி அவங்க வந்து ஒரு உரையாடல் கொடுக்குறாங்க, நீங்கள் அதை கேட்டுக்கலாம்.
இன்னும் அதிகமாக செய்வதற்காக இருக்கிறாங்க. அது அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது இந்தியர்கள் எந்த மொழி பேசக்கூடியவராக இருந்தாலும் இங்கே வந்து எம்ஏ ஹைதர் குழுமத்தை நீங்கள் நாடினால் உங்களுக்கு எல்லா உதவிகளும் இங்கே செய்து தயாராக இருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம வெளிநாடு வாழ் தமிழ் அறக்கட்டளை சங்கம் சார்பாக இந்த கேக் வெட்டக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கிறது. மிக்க மகிழ்ச்சி.
சார், இந்தியால இருந்தும் பண்றோம், அதையும் சொல்லுங்க.
இந்த சிறப்புகள் சொல்லுங்க, அந்த பட்டம் சிறப்புகள்.
இங்க உள்ளவங்களும் இங்க இருந்தும் சேர்ந்து பண்றோம்.
அது மட்டும் இல்லாம எம்ஏ ஹைதர் குழுமம் சார்பாக உம்ரா சர்வீஸ் செய்யறதுக்காக நான் வந்து குவைத்தில் இருக்கிறேன், என் தாய் தந்தை என் மனைவி மக்கள் உம்ரா செய்யணும், அதுக்கு நான் என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இதே எம்ஏ ஹைதர் குழுமம் வந்து தமிழ்நாட்டிலையும் அதற்குண்டான கிளைகளை அதாவது துவக்கி இருக்கிறாங்க. அதனுடைய இலக்கங்கள் வந்து இந்த வீடியோ வெளியிடும் பொழுது அந்த தொடர்பு நம்பர் போடுவோம். நீங்க அவங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா மற்றவங்க அனுப்புறதை விட மிக குறைந்த விலையில நிரப்பமான அங்கே இடத்த உங்களுக்கு கொடுத்து மனநிறைவான இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த கடமையை சிறப்பான முறையில செய்யக்கூடிய அரும்பணியை வந்து எம்ஏ ஹைதர் குழுமம் செய்கிறது. அதனால் அனைத்து இஸ்லாமிய மக்களும் இதை சிறப்பான முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நம்ம வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளை சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
வித்தியாசமான கேக்கா இருக்குது.
தொப்பி இருக்கு, அது சொல்லலையே, தொப்பி எதுக்கு வச்சிருக்காங்க?
அப்படியா? அதாவது இது வந்து ஒரு
அதான் சொல்லிட்டேன், பட்டம் வாங்குறதுக்கு வெட்டுற மாதிரி
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அங்க கொடுங்க, அங்க அப்ப இதை போட்டோ எடுங்க போ.
ஆமா, அவங்களுக்கு இந்த புது தலைவர்
நீங்க அண்ணனுக்கு கொடுங்க, அண்ணனுக்கு கொடுங்க.
ஏய், வாங்க, அப்படியே பாரு.
தம்பி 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 நீ தம்பி தம்பி நீ வைடா.
இப்ப அண்ணனுக்கு கொடுத்துட்டு அப்படியே மாமனுக்கு கொடுங்க. ஏய், ரொம்ப கொடுக்காத.
ரொம்ப நாளைக்கு இருக்கணும்.
100 வருஷத்துக்கு மேல இருக்கணும். வரலாறு பேசணும்.
அப்படியே ஒரு போட்டோ ஒன்று எடுத்துருங்கப்பா. எல்லாம் எல்லாம் இந்த வருஷம் நிர்வாகிகள் இன்னொரு போட்டோ எடுத்துருங்க.
ما شاء الله ما شاء الله ما شاء الله.
ஒன்றும்
دكتور مبروك.
அல்லாஹ் அக்பர்.
جزاكم الله خير. جزاكم الله خير. جزاك الله خير. شكرا.
அல்ஹம்துலில்லாஹ்.
கொஞ்சம்
இதுதான் முக்கியமான போட்டோ.
இதயத்துல
இதயத்துல்லா குரூப்பாப்ல. போட்டோ எடுப்போம். இந்த குவைத்து சங்கத்தினுடைய மெயின் பொறுப்பாளரே இதயத்துல்லா தான். ஆமா, அவர் பின்னணியில வேலை செய்றாரு, முன்னாடி வரவே மாட்டேங்காரு.
அவர்தான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உண்மையிலே இந்த பெரிய குரூப்புங்கிறது கரெக்டாக எல்லாரும் வந்துட்டு
ஒரு வித்தியாசமா செய்யணும். இது இந்த மாதிரி யாரும் கேட்க செய்ய மாட்டாங்க. நம்ம வந்து அவங்க நம்ம மேரிகிட்ட சொல்லி ரெடி பண்ணி கொடுத்தோம். அது சாக்லேட் தான்.
அஜித் இங்க பாருங்க. Ready, 1 2. Okay Ajith, உங்களோட வாழ்த்துக்கள் இன்ஷா அல்லாஹ்.
கையடிக்கு நாசர்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள். அல்ஹம்துலில்லாஹ், மரியாதைக்குரிய டாக்டர் ஹைதர் அலி அவங்க எந்த வேலையை செஞ்சாலும் வந்து திருத்தமாக தான் செய்வாங்க மாஷா அல்லாஹ். அதில் ஒவ்வொரு அம்சங்களையும் வந்து சிறப்பான முறையில் மெருகுற செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதன் அடிப்படையில் சமீப வருடங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த உம்ராவோட சர்வீஸ் மாஷா அல்லாஹ் இன்றைய நசாஹி உம்ரா சர்வீஸாக அல்ஹம்துலில்லாஹ் மிக சிறப்பான ஒரு சேவையை குவைத் நாட்டில் மட்டும் இல்லாமல் அதே போல் இந்தியாவிலேருந்து சிறப்பான முறை செஞ்சுட்டு வராங்க. நம்முடைய இன்ஷால்லா வாழ்த்துக்களை, மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மிஸ்கின் சார்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்ஷால்லா இந்த குவைத் மட்டும் இல்லை, இந்த ஜிசிசி கண்ட்ரி முழுவதுமாக இன்ஷால்லா இந்த சேவைகள் பரவலாக எல்லா மக்களுக்கும் சென்றடையணும். இறை விருந்தாளிகளுக்காக செய்யக்கூடிய சேவைகள் தான் இது. துயூஃப் ரஹ்மான் மசாலா சாதாரண சேவைகள் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் அண்ணா செய்யக்கூடிய ஒவ்வொரு சேவையும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக ஈருலகிலும் வெற்றியை கொடுக்கணும், ஈருலகிலும் நிரப்பமான நன்மைகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக துவா செஞ்சு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
Super super super
super super.
முதல்ல கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
அண்ணே அண்ணே, ஆளுங்க வெயிட் பண்றாங்க.
جزاك الله
அல்லாஹ் ஹாஃபிஸ்.
சரி, கொஞ்சம் வெளியே வந்துருங்க. ஆளுங்க நெக்ஸ்ட் குரூப் ரெடியா இருக்கு. வெளியே வெயிட் பண்றாங்க.
ஐஸ்கிரீம் கேக்கு.
நல்ல தலைவரா இருக்கிறாரு.
நீங்க மலைக்கிறீங்க உள்ள வாங்க.
தம்பி தெரியுதா அவரை?
ஐயோ.
அஹ்லன் வஸஹ்லன்.
ஜானி, அமெரிக்கா, நீங்களும் வந்து நில்லுங்க. மச்சான்,
கோபாலா கோபாலா. யா யா யா.
இப்போ பேசுங்க.
ஒரு நிமிஷம், நான் போட்டோ
அவங்களை எடுக்க விட்டு அப்புறமா
ஒரு நிமிஷம்.
கேளு கேளுங்க.
ராஜா சார் பேசுவாங்க. ராஜா சார், கரெக்டான நேரத்துக்கு நீங்க வந்தீங்க. அண்ணன் உங்களுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எங்களோட விஐபி நீங்க தான். கரெக்ட் தானேண்ணா? சொல்லுங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷம் சார். இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் ஓப்பன் பண்ணி இந்த வருஷத்துக்கு உண்டானது மிகப்பெரிய வெற்றி அடையும். இப்போ நான் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கேன்னா சார், ஒரு ஃபர்ஸ்ட் சர்வீஸில் ரெண்டு பேர் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு நான் ஸ்பான்சர்.
ஓ,
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
ரெண்டு பேரும் ஸ்பான்சர்.
ரெண்டு கொஞ்சம்
நீங்களே யார் முடியாதவங்க இல்லாதவங்க ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ட்ரிப்பில் அனுப்பிடுங்க. நான் அதுக்கு வந்து
அந்த 160 கேட்டு நம்ம கொடுத்துருவோம். 79 79 கொடுத்துருவோம்.
Okay okay, 6 days.
160.
160 160 மதியீடு கொடுத்துறோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நல்ல முடிவு.
ஓகேவா?
நன்றி. ஒரு நல்ல
நீங்களே செலக்ட் பண்ணுங்க முடியாதவங்களுக்கு.
ராஜா சார் வந்து தெரியாம நிறைய உதவிகள் சார்.
கண்ணுக்கு தெரியாம, வெளியே தெரியாம.
வந்து வேலை இல்லாம இருந்தபோது கூட கம்பெனி ப்ராப்ளமா இருந்து சாப்பாட்டுக்கு ஃபுல்லா அந்த ஒரு மாசம் இருக்கிறதுக்கு எல்லாம் சார் தான் வாங்கி.
சார், எல்லாம் அவருக்கு தெரியும் எல்லாமே.
இந்த மாதிரி
செய்ய நல்லது.
அண்ணே.
பட் உங்களை ஓவர்டேக் பண்ண முடியல.
ஆமா ஆமா.
உங்களை ஓவர்டேக் பண்ண முடியல.
அது மலை, இது மடு.
இது உண்மை.
உங்களெல்லாம் நீங்க உங்களோட படிப்புக்கு என் படிப்புக்கு எங்க தான்
விடுங்க.
மலை மேல ஒரு மடு மாதிரி.
ரொம்ப சந்தோஷம்.
ஓவர்டேக் பண்ண முடியாது.
ராஜா சார் அதான் சொல்றாங்க, வர ராஜா சார் வரலையான்னு நினைச்சிட்டு வர்றேன் வர வரேன்னு
கரெக்டா நீ எங்க இல்ல இல்ல, நீ எங்களுக்காக வெயிட் பண்ணதே ரொம்ப ரொம்ப அதுவே பெரிய அன்பா இருக்கு.
என்ன நம்ம ராஜா சார்.